வாழ்க்கையில் எத்தனையோ சாதனையாளர்களை பார்த்துருப்போம். சின்ன வயசுலேயே பெரிய சாதனைகளை செய்வது, பெரிய வயசில் மிகப்பெரிய சாதனைகளை செய்வது அப்படின்லாம் ஏகப்பட்ட சாதனைகளை நாம் கண்டிருக்கிறோம். அது போன்ற ஒரு மகத்தான சாதனையாளர் தான் தர்ம போராளியான எச் ராஜா அவர்கள். எம்ஜிஆரே கூட 40 வயசில் ஹீரோ ஆனார் அப்படிங்கிறத ஒரு மிக பெரும் சாதனையாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 67 வயதில் இளம் ஹீரோவாக அறிமுகமாகி மகத்தான ஒரு சாதனையை படைத்து தமிழ்நாட்டுடைய திரையுலகம் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கேரளா, கர்நாடகா மற்றும் வட இந்தியா, ஹாலிவுட் என்று அனைத்து திரையுலகங்களையுமே கதற வைத்திருக்கிறார் எச் ராஜா. நேற்று அவர் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி இருக்கிறது. கந்தன் மலைங்கிற ஒரு படத்தில் ஒரு இளம் ஹீரோவாக முறுக்கு மீசையுடன் கம்பீர தோற்றத்துடன் எச் ராஜா இருப்பதை போன்ற காட்சிகளை பார்த்துட்டு எச் ராஜா ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே பரவசம் அடைந்து போயிருக்கிறார்கள். அந்த கந்தன்மலை படத்தை பற்றிய மற்ற செய்திகள் எதுவும் கிடைக்கவில்லையே, எச் ராஜா அவர்களுடைய லுக்கை மட்டும் தானே பார்க்க முடியுது அப்படின்னு எல்லாரும் கேட்டிருந்தாங்க. அந்த படத்துடைய பின்னணி விவரங்கள் என்னவெல்லாம் என்பதை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் அலச போகிறோம். Welcome to news roast. நடிகர் விஜய் தன்னுடைய கேரியருடைய உச்சத்தில் இருக்கும்போது அதை வேணாம்னு வீசி தள்ளிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நேரிடையாக அரசியலில் தன்னுடைய கேரியரின் உச்சத்தில் இருக்கிறார் எச் ராஜா. அவர் சாரணர் இயக்க தேர்தலில் படைத்த சாதனையெல்லாம் இனிமேலும் யாராலும் படைக்க முடியாது என்பதை போன்ற மிக மகத்தான சாதனைகள். அப்படிப்பட்ட எச் ராஜா தன்னுடைய அரசியல் கேரியர் உச்சத்தை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்கிறார். பிரதீப் ரங்கநாதனுக்கு போட்டியாக அவர் இப்போது களத்தில் நிற்கிறார். அதுதான் எச் ராஜாவுடைய மகத்தான ஒரு சாதனையாக அவருடைய ரசிகர்களாக பார்க்கப்படுகிறது. இது நாள் வரை எச் ராஜாவுக்கு தொண்டர்களாக இருந்த அனைவருமே எச் ராஜாவுக்கு ரசிகர்களாக மாறிவிட்டார்கள். கந்தன்மலை படத்துடைய ஸ்டில்லை பார்க்கும்போது ஒரு முறுக்கு மீசையுடன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போன்ற ஒரு தோற்றத்துடன் அவர் 4-5 பேரை கூட்டிகிட்டு ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஸ்டில் இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் சேரில் உட்காந்துருக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் வந்து நிறைய இளைஞர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இளைஞர்களுடன் சேர்ந்து இளைஞராக எச் ராஜா கலாய்த்து கொண்டிருப்பது போன்ற ஒரு ஸ்டில்லு, இது போன்ற ஸ்டில்கள் எல்லாமே வந்திருக்கிறது. இந்த படத்தில் எங்கள் தலைவருக்கு ஹீரோயின் இல்லையா என்று எச் ராஜாவின் ரசிகர்கள் சிவகங்கை பக்கத்தில் மறியல் எல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கேள்விப்பட்டோம். படத்தில் எச் ராஜாவுக்கு நிச்சயமாக ஹீரோயின் உண்டு, அந்த ஹீரோயின் யார் என்பது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த வட்டாரங்கள் மூலமாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஒரு தெய்வீகமான பண்பை கொண்ட எச் ராஜாவுக்கு அதே போன்ற தெய்வீக தேசிடியா பண்புகளை கொண்ட ஒரு ஹீரோயின் இருந்தால் தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது அந்த ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இத்தனை எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஒரு ஹீரோயின் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் பழம்பெரும் நடிகையான கஸ்தூரி தான். அதனால் கஸ்தூரி தான் எச் ராஜாவுக்கு ஹீரோயினாக நடிக்கிறாங்க. கஸ்தூரிக்கு தேசியத்திலும் தெய்வீகத்திலும் எச் ராஜாவுக்கு என்ன மாதிரியான ஈடுபாடு இருக்கிறதோ அதே அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் கவர்ச்சி என்று வந்தாலும் கஸ்தூரி களமிறங்கி காட்டு காட்டு என காட்டுவார் என்பதால் அவர் எச் ராஜாவுக்கு ஹீரோயினாக நடிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த ரசிகர்கள் எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் கந்தன்மலை படத்துடைய இயக்குனரான வீரமுருகன் பூர்த்தி செய்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீரமுருகனுக்கு ஒரு பின்னணி வரலாறு உண்டு, ஒரு வீர வரலாறு உண்டு. அது என்ன அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் சொல்லி வச்சோம்னா படம் ரிலீஸ் ஆகும்போது ட்விட்டு போட்டு வைரல் செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்ற காரணத்தினால அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 1970களோட மத்தியில் பாரதி ராஜா இங்கே வந்து 16 வயதினிலே கிழக்கே போகும் ரயிலும் வரிசையாக படம் எடுக்கிறார். இதை பார்த்துட்டு நாமளும் மெட்ராஸுக்கு போனால் பாரதி ராஜா ஆயிடலாம் அப்படின்னு ஊருக்கு ஒரு தருதலை கிளம்பி மெட்ராஸுக்கு வந்தது. அது ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய கலாச்சாரமாகவே இருந்தது. ஆனாலும் இன்னும் கூட மெட்ராஸுக்கு போய் படம் எடுத்து பாரதி ராஜா ஆக போகிறேன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தருதலைகளில் ஒருவராகத்தான் இந்த வீரமுருகன் இருந்திருக்கிறார். இந்த வீரமுருகனுக்கு சொல்லிக்கொள்ளும்படியாக வேலை வெட்டி எதுவும் கிடையாது. அவர் அகமுடையார் ஜாதி சங்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு அவரே ஒரு சங்கம் வைத்திருக்கிறார். அது ஒரு மதவெறி சங்கம். அது என்ன சங்கம்னு பார்த்தீங்கன்னா சைவ நெறி மீட்பு பேரவை அப்படின்னு ஒரு சங்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த சங்கம் மூலமாக அவ்வப்போது மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் போஸ்டர் ஒட்டி தன் மூஞ்சை வந்து பப்ளிசிட்டி பண்ணி கொள்ளுவது வீரமுருகனுடைய ஒரு வாடிக்கையாக இருந்திருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஏமாந்த தொழிலதிபர்களுடைய தலையில் மிளகாய் அரைத்து அவ்வப்போது உப்மா படங்களை எடுத்து கணக்கு காட்டுவதும் வீரமுருகனுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. வீரமுருகன் கிடுகு என்கிற ஒரு சங்கி படத்தின் மூலமாக தான் இயக்குநராக அறிமுகமானார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த கிடுகு படத்தை சில பிரபலங்களுக்கு போட்டு காட்டினாரு. அப்படி பார்த்த ஒரு பிரபலம் தான் எச் ராஜா. எச் ராஜா அந்த படத்தை பார்த்துட்டு கிடுகு படம் ரொம்ப சூப்பராக எடுக்கப்பட்டிருக்கு, தான் பரப்ப வேண்டிய மதவெறியை எல்லாம் இந்த படம் 2.5 மணி நேரத்தில் மிக சிறப்பாக பரப்புகிறதுன்னு பாராட்டினார் என்கிற அடிப்படையில் தான் எச் ராஜாவுக்கும் வீரமுருகனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் எச் ராஜா அவர்களுடைய மேனரிசங்களை எல்லாம் தொடர்ச்சியாக வீரமுருகன் அவர்கள் கவனித்து பார்க்கும்போது இவர் ஒரு இளம் ஹீரோவாக, ஒரு காதல் மன்னனாக, காதல் இளவரசனாக சினிமாவில் நடிக்க தகுதியானவர் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு உதித்து தான் கந்தன்மலை படத்தில் அவருக்கு ஒரு கசமுசமான ஒரு ரோலை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடுக்குக்கு முன்னாடி வீரமுருகன் என்ன மாதிரியான படங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டு தேடினீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். மாசி வீதி என்கிற ஒரு மட்டமான படம் தான் வீரமுருகனுடைய முதல் படமாக இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு கிருபை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா படத்தை எடுத்திருக்கிறார். இந்த மாசி வீதி, கிருபை இந்த படங்கள் எல்லாம் தியேட்டருக்கு வந்துச்சான்னு தெரியல. அந்த படத்துக்கு முதலீடு போட்ட பட அதிபர்கள்லாம் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு இப்போ எங்கே பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியல. அதற்கு பிறகு இந்த வீரமுருகன் ஈழம்னு சொல்லி கொஞ்ச நாள் உருட்டி கொண்டு இருந்திருக்கிறார். பிரபாகரனினுடைய தலைவர் அப்படின்னு உருட்டி கொண்டு ஈழ புரோக்கர்களிடமிருந்து பணம் பெற்று வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார் என்று தெரிகிறது. அதற்கு பிறகு மதுரை ஆதீன பிரச்சனைகளில் இவர் ரொம்ப வீரமாக குரல் கொடுத்திருக்கிறார்னு சொல்கிறாங்க. முன்னாடி இருந்த ஆதீனம் அவர் வந்து வேறு ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவரை வந்து பொம்பளை பொறுக்கின்னுலாம் வீரமுருகன் Facebookல வந்து பேசியிருக்கக்கூடிய அதிர்ச்சியான காட்சிகளை எல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க நேரிடுகிறது. அதற்கு பிறகு மதுரை ஆதீனத்துக்கு தற்காலிகமாக மிக குறைந்த நாட்களே நித்யானந்தா மடாதிபதியாக இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் இவர் நித்யானந்தாவை மண்டி போட்டு சேவகம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. இப்போது வந்திருக்கக்கூடிய ஆதீனம் வந்து இந்த வீரமுருகனுடைய சாதியை சேர்ந்தவர் போல் இருக்கிறது. எனவே இவர் வந்து ஜால்ரா அடித்து கொண்டிருக்கிறார். இதை தவிர்த்து விட்டு ஆன்மீக அரசியல் நடத்த போகிறேன், அதனால் கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் ரஜினி சொன்னபோது தன்னை ரஜினி கட்சியின் பிரமுகராக மதுரை வட்டாரத்தில் காமிச்சிக்கிட்டதும் இதே வீரமுருகன் தான். அதற்கு பிறகுதான் அவர் கிடுகுன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்வதற்கு எந்த தியேட்டருமே முன்வரவில்லை. இப்படி ஒரு டப்பா படத்தை போட்டோம்னா எங்கள் தியேட்டர்லாம் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு தியேட்டர் அதிபர்கள் எல்லாமே வந்து சேர்ந்து ஒரே குரலில் ஒரு முடிவு எடுத்தாங்க. அதற்கு பிறகு அந்த கிடுகு என்கிற படத்தை வந்து தாமரை டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடிடி சேனல், சங்கிகள் பிரத்யேகமாக தங்களுக்கு ஒரு ஓடிடி சேனல் வைத்திருக்கிறார்கள். எப்படி அமேசானு, ஹாட்ஸ்டாரு, நெட்ஃப்ளிக்ஸ்னு எல்லாம் ஓடிடிகள் இருக்கின்றவோ அதுபோல சங்கிகள் தங்கள் மதவெறியை பரப்புவதற்காக வைத்திருக்கக்கூடிய ஓடிடி சேனல்கள் ஒன்று தான் இந்த தாமரைங்கிறது. அந்த தாமரையில் தான் கிடுகு ரிலீஸ் ஆகி இருக்கிறது. தாமரையில் கிடுகு ரிலீஸ் ஆகி சங்கிகளின் பெரும் வரவேற்பை பெற்றதாக சங்கிகள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதற்கு பிறகு சமூக வலைதளங்களில் அந்த கிடுகு படத்தில் வந்து நான் பணத்தை போட்டேன், என் பணத்தை வந்து இந்த வீரமுருகன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து புகார் சொன்னார். அதற்கு பிறகு கிடுகு படத்தில் பணிபுரிந்த நிறைய பேர் உதவி இயக்குநர்களாக, தொழில்நுட்ப கலைஞர்களாக பணிபுரிந்தவர்களாம் எங்களுக்கெல்லாம் வந்து அவன் சம்பளமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு புகார் எல்லாம் தெரிவித்தாங்க. அதற்கு பிறகும் கூட இவன் சங்கிகளிடமிருந்து பணம் வாங்கி நாதுராம் கோட்ஸே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்திருக்கான். கோட்ஸேவை ஹீரோவை போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்கான். இந்த படத்துக்கு நிறைய பார்ப்பனர்கள் வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் இப்போது ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த படம் தான் கந்தன் மலை. இந்த படத்தில் எச் ராஜா ஹீரோவாக நடிப்பது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அவரே ஹீரோயினாக நடிக்கிறாராங்கிறதும் நமக்கு தெரியல. இரட்டை வேடத்தில் ஒருவேளை எச் ராஜாவை ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் நடித்து ஒரு புதிய புரட்சியை செய்கிறாரா என்று தெரியவில்லை. அப்படி செய்யப்பட்டால் உலக திரைப்பட வரலாற்றிலேயே அதுதான் முதல் தடவையாக இருக்கும். அதை தவிர்த்து விட்டு அந்த படத்தில் வந்து அவர் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு, பாட்டு பாடி இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
எச் ராஜாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டி ராஜேந்தரை, ஒரு சகலகலா வல்லவனை வெளிக்காட்டக்கூடிய ஒரு படமாக கந்தன்மலை இருக்கும் என்று தெரிகிறது. கந்தன்மலை படத்தை சங்கிகளை தவிர்த்துவிட்டு எச் ராஜாவின் ரசிகர்களாக இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே power star Srinivasan, legend Saravanan போன்றவர்கள் என்ன மாதிரியான ஒரு பரபரப்பை கோலிவுட்டில் ஏற்படுத்தினார்களோ அதைவிட கூடுதல் பரபரப்பை எச் ராஜா ஏற்படுத்துவார் என்பது நிச்சயம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.